ஒரு மனிதன் முடிவில்லாத வேலைக்குள் சிக்கி மாதம் மாதம் சம்பளம் வாங்கி நல்ல எதிர்காலம் என்ற நம்பிக்கையில்லாமல் வாழ்ந்த கதையை சொல்ல விரும்புகிறேன். அவர் தன்னை ஒரு சிறையில் சிக்கியவனாகவும் வாழ்க்கையை வெறும் இயந்திரமாக நடத்தும் ஒருவராகவும் உணர்ந்தார். தன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் தன்னை மாற்ற வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். அவர் தன்னை கல்வி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார், புத்தகங்களை படித்தார், ஊக்கமளிக்கும் பேச்சாளர்களை கேட்டார். தன் எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் கட்டுப்படுத்தி முன்பு எல்லையாய் தெரிந்த இடங்களில் கூட இப்போது வாய்ப்புகளை காண ஆரம்பித்தார். அவர் பெரிய துணிச்சலான இலக்குகளை அமைத்து அவற்றை அடைய தொடர்ந்து செயல்பட ஆரம்பித்தார். அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? அவரது வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. அவர் கனவு கண்ட வேலைக்கு போனார், தனது வருமானத்தை இரட்டிப்பாக்கினார், உண்மையில் விரும்பிய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார். அவருக்கும் நீங்கள் இன்று இருக்கும் இடத்துக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அவர் தனது வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடிவு செய்தார் என்பதே. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்களிடமும் இருக்கிறது. அது கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு செயல்படத் தொடங்கும் முடிவில்தான் ஆரம்பமாகிறது.